வணக்கம், manisofdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C++ல பாயிண்டரோட இன்ட்ரடக்ஷன் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ருங்கிறது ஒரு வேரியபிள் தான். இது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இன்னொரு வேரியபிளோட அட்ரஸை இது ஸ்டோர் பண்ணி வைக்கும். ஓகே, எப்படி சொல்லலாம் அப்படின்னா டெஃபினேஷனாக pointer is a variable, it store address of another variable அப்படின்னு சொல்லிடலாம். இது டிக்ளேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நார்மல் வேரியபிள் டிக்ளேர் பண்ணுற மாதிரி தான். நார்மல் வேரியபிள் டிக்ளேர் பண்ணுறப்ப இன்ட்டு வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுப்போம். இதே பாயிண்ட் வேரியபிள் அப்படின்னு சொன்னால் இன்ட்டு ஸ்டார் பாயிண்டோட நேம். ஸோ நான் பிடிஆர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இது பாயிண்டரோட variable name, point variable name. இது நார்மல் வேரியபிள் நேம். ஸோ இந்த ஸ்டார் அப்படின்றது பாயிண்ட் வேரியபிள் அப்படின்னு சொல்லி நமக்கு செப்பரேட் பண்ணி காமிக்கும். ஓகே, இப்போ ஜென்ரல் இது எப்படி இதோட அட்ரஸை ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக வேல்யூக்கு நான் வந்துட்டு இப்படி தான் வந்து டைரெக்டாக வேல்யூ அசைன் பண்ணால் இப்படி தான் அசைன் பண்ணுவேன். So value is equal to 90 அப்படின்னு சொல்லி கொடுக்கப்ப 90 வந்து வேல்யூவில் அசைன் ஆகும். இதே பிடிஆருக்கு கொடுக்குறப்ப பிடிஆர் எங்கே ஆம்பர்சன்ட் வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இந்த வேல்யூவோட அட்ரஸ் வந்து பிடிஆரில் போய் ஸ்டோர் ஆகும். இப்போ இதை நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். சி அவுட் நார்மலாக வேல்யூ அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணுறப்ப நமக்கு வேல்யூவோட வேல்யூ என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அடுத்து இதே வந்து இந்த இடத்துல பிடிஆர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப இதோட அட்ரஸ் வேல்யூ என்ன அப்படின்றதும் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே 90 கீழே வந்து அட்ரஸ் 0017FBDC அப்படின்றது இதோட அட்ரஸ் வேல்யூ. ஓகே, இப்போ ஜென்ரலாக வந்து இவ்வளோதான் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லாஜிக்கில் வேல்யூ is equal to 90 அப்படின்னு சொல்லி வேல்யூக்கு அசைன் பண்ணுறோம். இதே பாயிண்டர் அப்படின்றப்ப அந்த வேரியபிளோட அட்ரஸ் அசைன் பண்ணோம். ஸோ அதுக்கு ஆம்பர்சன்ட் சிம்பிள் பிஃபோராக யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு இந்த பாயிண்டரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சம் அரித்மெட்டிக் இதே வந்து இந்த இதில் இது இந்த பாயிண்டரில் என்ன வேரியபிள் ஸ்டோர் பண்ணி சாரி என்ன வேல்யூ ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கணுன்னா ஸ்டார் பிடிஆர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப அதில் என்ன வேல்யூ ஸ்டோர் ஆகிருக்கு அப்படின்றது தெரியும். ஸோ இங்கே வெறும் பிடிஆர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப 0040FC34 அப்படின்ற அதோட அட்ரஸ் வச்சு இப்போ அந்த பர்டிகுலர் அட்ரஸில் என்ன வேல்யூ ஸ்டோர் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தா அந்த வேல்யூவோட வேல்யூ தான் நமக்கு ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அதுதான் இங்கே 90. ஸோ இந்த லாஜிக்கு. இப்போ இதில் வந்து சம் ஆப்ரேஷன் பண்ணணும், அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் பண்ணணும், டிவைட் பை 2 அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப ஸோ 90 டிவைட் பை 2, ஸோ 45 அப்படின்றது கிடைக்கும். ஸோ இதுவும் பர்ஃபார்ம் பண்ணலாம். இது மட்டும் இல்லை, நம்ம சிலே வெரி கிளியராக பார்த்துருக்கோம் பாயிண்டோட லாஜிக்கு. இது வந்து பாயிண்ட்ரு வந்து ப்ளஸ் பண்ணலாம், அதே மாதிரி பாயிண்ட் வேல்யூவை நம்ம ப்ளஸ் பண்ணலாம். Pass call by value, so call by reference கான்செப்டை பற்றி வச்சு பார்த்துருப்போம். அதே வந்து கேரக்டர் பாயிண்டர், அப்புறம் அரே பாயிண்டர், இந்த மாதிரி லாஜிக்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். நீங்கள் அந்த சீரியலை பார்த்தீங்கன்னா, சி சீரியலை பார்த்தீங்கன்னா அதோட ஐடியா எல்லாமே ஃபுல்லாக கிடைக்கும். C++க்குன்னு சில ஸ்பெசிஃபிக் கான்செப்ட் இருக்குது பாயிண்டரில். ஸோ அந்த இதை மட்டும் இந்த வீடியோவில் கண்டினியூஷனில் பார்ப்போம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.